Welcome to ExHub Tamil. நீங்களும் ஆகலாம் அரசு அதிகாரி. எங்களுடன் பயணிக்கவும். வெற்றி உறுதி. TNPSC புதிய பாடத்திட்டத்தில் திருக்குறளின் 20 முக்கிய அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன. இவை அனைத்தும் நேர்மையும் ஒழுக்கமும் அறத்தும் சமூக ஒற்றுமையும் ஆகியவற்றை வலியுறுத்தும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் திருக்குறளின் அடிப்படை விளக்கம், சொல்லுரை, பொருளுரை மற்றும் நுட்பமான விளக்கவுரைகளை புரிந்து கொள்வதன் மூலம் இதனை சிறப்பாக பயிலலாம். இன்றைய பாடம் ஒழுக்கமுடைமை அதிகாரம் 14. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். ஒழுக்கமுடைமை என்பது தத்தம் குலத்திற்கும் இல்லறத்திற்கும் ஏற்ற ஒழுக்கமுடையாராதல், நல்லொழுக்கம் உடையவராக விளங்குதல். குறள் 131. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பன் தரலான் ஒழுக்க முயிரினும் ஓம்பப்படும். சொல்லும் பொருளும். ஒழுக்கம் ஒருவன் நல்வழியில் நடத்தல் அல்லது ஒழுகுதல். விழுப்பம் சிறப்பு. தரலான் தரவல்லது ஆதலால். ஒழுக்கம் அவ்வொழுக்கம் உயிரினும் உயிரினும் மேலானதாக போற்றி ஓம்பப்படும் பேணப்படும். பொருளுரை. ஒருவன் நல்வழியில் நடத்தல் அல்லது ஒழுகுதல் சிறப்பை தரவல்லது ஆதலால் அவ்வொழுக்கம் உயிரினும் மேலானதாக போற்றி பேணப்படும். விளக்கவுரை. ஒருவனின் வாழ்விற்கு முக்கியமானதும் மேலானதும் ஆவது அவனின் உயிர் ஆகும். ஓருவனின் நன்னடத்தை அவனுக்கு மேலான சிறப்பை தரும். அந்தச் சிறப்பை உயிரினாலும் தர முடியாது. ஆதலால் ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக போற்றி பேணப்பட வேண்டும். ஒருவன் வெறுமனே உயிர் வாழ்வதால் சிறப்பு ஏற்படாது. நல்லொழுக்க நெறியில் வாழ்வதன் மூலம் உண்டாகும் சிறப்பே அவன் வாழ்வதற்கு ஓர் அர்த்தத்தை உண்டாக்குவதால் அவ்வொழுக்கம் உயிரினும் மேலானதாக போற்றப்பட வேண்டும். குறள் 132. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பிக் தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கன் தெரிந்தோம்பிக் தேரினும் அஃதே துணை. சொல்லும் பொருளும். பரிந்து ஓம்பி வருந்தியும் பேணி காக்க காக்க வேண்டும். ஒழுக்கம் ஒழுக்கத்தை தெரிந்து ஓம்பி ஆராய வேண்டியவற்றை ஆராய்ந்து போற்றி தேரினும் தேர்ந்தெடுத்து பார்த்தாலும் அஃதே அவ்வொழுக்கமே துணை துணையாய் அமையும். பொருளுரை. ஒழுக்கத்தை வருந்தியும் பேணிக்காக்க வேண்டும். ஆராய வேண்டியவற்றை ஆராய்ந்து போற்றி தேர்ந்தெடுத்து பார்த்தாலும் அவ்வொழுக்கமே துணையாய் அமையும். விளக்கவுரை. ஒருவன் தனக்கு சிறந்த துணையாய் அமையும் என்று நோக்குங்கால் ஆராயப்பட வேண்டிய எல்லாவற்றையும் ஆராய்ந்து தெளிந்து அவற்றுள் போற்றப்பட வேண்டியவற்றை தேர்ந்தெடுத்து பார்த்தாலும் அவனின் நல்லொழுக்க நன்னடத்தையே துணையாக அமையும். குறள் 133. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்க மிழிந்த பிறப்பாய் விடும். சொல்லும் பொருளும். ஒழுக்கம் ஒழுக்கத்தை உடைமை உடைமையாகக் கொள்வதே குடிமை குடி பெருமையாகும். இழுக்கம் ஒழுக்கக்கேடு இழிந்த தாழ்மையான நிலையுடைய பிறப்பாய் பிறப்பாக விடும் அமைந்துவிடும். பொருளுரை. ஒழுக்கத்தை உடைமையாகக் கொள்வதே குடிப்பெருமையாகும். ஒழுக்கக்கேடு தாழ்மையான நிலையுடைய பிறப்பாக அமைந்துவிடும்.
விளக்கவுரை. ஒருவரின் குடிக்கு சிறப்பு அல்லது பெருமை அவரின் நல்லொழுக்க நெறியினாலே உண்டாவது. நல்லொழுக்கம் பேணிக் காக்கப்படவில்லை எனில் இழிநிலை அல்லது தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஒருவருக்கு உயர்குடித்தன்மை அவரின் பிறப்பால் வருவதன்று, அவரின் நல்லொழுக்க நெறியால் வருவது ஆகும். குறள் 134. மரப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான். பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். மரப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான். பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். சொல்லும் பொருளும். மரப்பினும் மறந்து போனாலும் மீண்டும். ஓத்து வேதத்தை ஓதி. கொளலாகும் கொள்ள முடியும். பார்ப்பான் பார்ப்பான். பிறப்பொழுக்கம் உயர்குடித்தன்மை ஒழுக்கத்தில். குன்றக் குன்றினால். கெடும் அழிந்து போகும். பொருளுரை. மறந்து போனாலும் மீண்டும் வேதத்தை ஓதிக் கொள்ள முடியும். பார்ப்பான் உயர்குடித்தன்மை ஒழுக்கத்தில் குன்றினால் அழிந்து போகும். விளக்கவுரை. மறை அல்லது வேதம் என்பது எழுதா கிளவி. அதாவது வேதத்தை யாரும் எழுதி வைப்பதில்லை. அதை கற்றறிந்தோர் ஒருவர் கூற மற்றவர் அவரை பின்பற்றி அவர் கூறியவாறே கூறி மனப்பாடம் செய்வர். ஒருவர் கூறுவதை ஒத்து மற்றவர் கூறுவதால் வேதம் கற்கும் முறையை ஓத்து என்பர். மங்கள வாத்திய வாசிப்பிலும் மற்றவர்கள் வாசிப்பதை ஒத்து ஒருவர் வாசிப்பதால் ஒத்து ஊதுதல் என்பர். பார்ப்பான் தான் கற்ற மறையினை மறந்து போனாலும் மீண்டும் ஓதிக்கொள்ளுதல் முடியும். அதனால் அவன் குடிப்பெருமை கெட்டுவிடாது. ஆனால் அவன் நல்லொழுக்க நெறியில் இருந்து விலகுவானேல் அவன் குடிப்பெருமை கெடும் என்பதாம். குறள் 135. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம்போன்று இல்லை. ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறுடையான்கண் ஆக்கம்போன்றில்லை. ஒழுக்கமிலான்கண் உயர்வு. சொல்லும் பொருளும். அழுக்காறு பொறாமை. உடையான்கண் உடையவனிடம். ஆக்கம்போன்று செல்வம் நிலைத்து நில்லாதது போன்று. இல்லை இல்லாததாகும். ஒழுக்கம் நல்லொழுக்கம். இலான்கண் இல்லாதவனிடம். உயர்வு உயர்வு. பொருளுரை. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைத்து நில்லாதது போன்று நல்லொழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இல்லாததாகும். விளக்கவுரை. பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைத்து நிற்பதில்லை. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடத்து உயர்வு இல்லை. ஒருவன் நல்லொழுக்கத்தின் மூலமே உயர்வு நிலையை அடைய முடியும் என்பது வள்ளுவன் வாக்கு. குறள் 136. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தி நேதம் படுபாக்கறிந்து. சொல்லும் பொருளும். ஒழுக்கத்தின் ஒழுக்கத்தினின்று. ஒல்கார் தவறமாட்டார்கள் தளரார். உரவோர் மனவலிமை உடையோர். இழுக்கத்தின் ஒழுக்கம் தவறுதலால். ஏதம் தீயவை துன்பம். படுபாக்கு உண்டாவதை. அறிந்து உணர்ந்து. பொருளுரை. ஒழுக்கம் தவறுதலால் தீயவை துன்பம் உண்டாவதை உணர்ந்து ஒழுக்கத்தினின்று தவறமாட்டார்கள் மனவலிமை உடையோர். விளக்கவுரை. ஒழுக்கம் தவறாமல் நடப்பதற்கு மனவலிமை இன்றியமையாதது. ஒருவனுக்கு அறிவுத்திறன் இருப்பினும் மனவலிமையே அவனை ஒழுக்க நெறியில் இருந்து எந்தவித இடர்பாட்டிலும் தளராமல் பின்பற்றிச் செல்ல வைக்கும். குறள் 137. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தி நெய்துவர் எய்தா பழி. சொல்லும் பொருளும். ஒழுக்கத்தின் நல்லொழுக்கத்தினால். எய்துவர் அடைவர். மேன்மை மேன்மையை உயர்வை.
இழுக்கத்தின் தீயொழுக்கத்தினால். எய்துவர் அடைவர். எய்தாப் தாம் அடைவதற்கு உரியது அல்லாத. பழி பழியை. பொருளுரை. நல்லொழுக்கத்தினால் மேன்மையை அடைவர். தீயொழுக்கத்தினால் தாம் அடைவதற்கு உரியது அல்லாத பழியை அடைவர். விளக்கவுரை. ஒழுக்கம் தவறி ஒருவன் குற்றமிழைத்தால் அச்சமயங்களில் தான் செய்யாத குற்றத்திற்கும் பழி சுமத்தப்படுவர். அதனையே வள்ளுவர் எய்தாப் பழி என்கிறார். குறள் 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகு நல்லொழுக்கந் தீயொழுக்க மென்று மிடும்பை தரும். சொல்லும் பொருளும். நன்றிக்கு நன்மைக்கு வித்தாகும் விதையாவது நல்லொழுக்கம் நல்லொழுக்கம் ஆகும். தீயொழுக்கம் தீய ஒழுக்கமானது என்றும் எந்த காலத்திலும் இடும்பை பெருந்துன்பத்தையே தரும் தரும். பொருளுரை. நன்மைக்கு விதையாவது நல்லொழுக்கம் ஆகும். தீய ஒழுக்கமானது எந்த காலத்திலும் பெருந்துன்பத்தையே தரும். விளக்கவுரை. நல்லொழுக்க நெறியில் நடப்பவர்க்கு அது உடனே நன்மையை தராவிட்டாலும் பின்னால் ஏற்படும் நன்மைகளுக்கு வித்தாக அமையும். தீயொழுக்க நெறியில் செல்பவனுக்கு அது துன்பத்தை உடனே விளைவிப்பது மட்டுமின்றி எக்காலத்திலும் அது பெருந்துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். குறள் 139. ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். சொல்லும் பொருளும். ஒழுக்கம் நல்லொழுக்கம். உடையவர்க்கு உடையவர்க்கு. ஒல்லாவே இயலாதது பொருந்தாதது. தீய தீயனவற்றை. வழுக்கியும் மறந்தும் தவறுதலாகவும். வாயாற் தன் வாயினால். சொலல் சொல்லுதல். பொருளுரை. நல்லொழுக்கம் உடையவர்க்கு இயலாதது யாதேனில் தீயனவற்றை மறந்தும் தன் வாயினால் சொல்லுதல் ஆகும். விளக்கவுரை. ஒழுக்க நெறியில் வாழ்பவர்கள் மறந்த நிலையிலும் மயக்க நிலையிலும் கூட தீயன விளைவிக்கும் சொற்களை தன் வாயினால் சொல்லமாட்டார்கள் என்பது பொருள். குறள் 140. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோட்டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். சொல்லும் பொருளும். உலகத்தோடு உலக மக்களோடு. ஒட்ட சேர்ந்து பொருந்தி. ஒழுகல் வாழ்தல் நடத்தல். பலகற்றும் பல நூல்களை கற்றிருந்தாலும். கல்லார் கல்லாதவரே. அறிவிலாதார் அறிவு அற்றவர்களாவர். பொருளுரை. உலக மக்களோடு பொருந்தி வாழ்தலை அறியாதவர்கள் பல நூல்களை கற்றிருந்தாலும் கல்லாதவரே ஆவர். மற்றும் அவர்கள் அறிவு அற்றவர்கள் ஆவர். விளக்கவுரை. கல்வி கற்பதினால் அறிவு வளரும். அறிவு வளர்ச்சியினால் மனம் தெளிவுறும். மனத்தெளிவினால் மனவலிமை உண்டாகும். மனவலிமை ஒழுக்க நெறியில் இருந்து தவறாமல் நடக்க துணை புரியும். உலத்தோடு ஒட்ட ஒழுகல் என்பது உலகில் உள்ள உயர்ந்தோர் பலரும் ஒழுகிய வழியில் நடத்தலாகும். அந்த வழிமுறைகளை கற்றல் என்பது சான்றோர் வழிமுறைகளை ஒழுகி பண்படுதல். கல்வியின் பயன் அறிவு. அறிவின் பயன் ஒழுக்கம். ஒழுக்க நெறியில் நில்லாதவர் பல நூல்களை கற்றிருந்தும் அதனால் அறிவு பெற்றிருந்தும் இறுதிப் பயனாகிய ஒழுக்கத்தை அடையாமையால் அவர் கல்லாதவரே அறிவற்றவரே.
திருக்குறள்களை மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்ப்போம். குறள் 131. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறள் 132. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பிக் தேரினும் அஃதே துணை. குறள் 133. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குறள் 134. மரப்பினும் ஊத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். குறள் 135. அழுக்காறுடையான்கண் ஆக்கம்போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. குறள் 136. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கரிந்து. குறள் 137. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. குறள் 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். குறள் 139. ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். குறள் 140. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இன்று நாம் என்ன கற்றோம்? ஒழுக்கம் என்பது வாழ்க்கையின் அடிப்படை. ஒழுக்கமற்றவன் எந்த நிலையிலும் மதிப்பை பெற முடியாது. ஒழுக்கமுள்ளவர்கள் உயர்ந்த வாழ்க்கையை வாழ்வார்கள். தீயொழுக்கம் வாழ்வில் துன்பங்களையே தரும். மாணவர்களே, இன்று நாம் திருக்குறளின் ஒழுக்கமுடைமை அதிகாரத்தை பற்றி அறிந்தோம். இது உங்கள் TNPSC தேர்வுக்கு மிக முக்கியமானது. இது போன்ற முக்கியமான பாடங்களை தொடர்ந்து அறிய ExHub Tamil YouTube சேனலில் உள்ள மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ExHub Tamil உங்கள் TNPSC தேர்விற்கான சிறந்த துணை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வெற்றி நிச்சயம்.